N required 333钱 This bitch poured… Broke his head Broke his finger Broke his toe Broke his slate Promional attack On her pride That bitch's got the same hands That bitch pursue अंदी काने ते நாங்க இப்போது ஆர்ப்பாடு செய்யறதுக்கு காரணம் எங்களுடைய நிலத்திலே அந்நியர்கள் குடியேறியிருக்கின்றார் நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டிலிருந்து குடியேறியிருப்போம் ஆனாலும் எங்களை அரசாங்கம் கடந்த கால அரசாங்கம் அவர்களுடைய முழு பலத்தை பயன்படுத்தி எங்களை வெளியேற்றினார் எங்களோட எங்களோட குடியேறி இருக்காங்க அவர்களுக்கு அந்த இடத்தை கொடுக்கும்படியாய் நாங்கள் இது பண்ணவில்லை ஆனாலும் எங்களுக்கும் அந்த இடத்தை தரும்படியாய் நாங்கள் இந்த சந்தர்ப்பத்தை கேட்டுக்கொள்கிறோம் சந்திரமதி பெண்களுக்கு பெண்களுடைய உரிமைக்காக சிறுவர்கள் உரிமைக்காக வேலை செய்த அமைப்பை சார்ந்தவர் இருநூறு வருடமாக உழைத்து உழைத்து தேய்ந்து போன இந்த மக்களுக்கு காணி கொடுப்பதற்கு எந்த அரசாங்கமும் முன்வர மாட்டேங்குது இப்போ இங்க நாங்கள் என்ன கேட்கணும்னு சொன்னா எங்களுக்கு வந்து காணியை கொடுத்துருங்க அதுல நாங்க வாழ்வாதாரத்தோட நாங்க வாழ்றதுக்கு ஒரு வீடு கட்டிக்கிறோம் பெண்கள் சுதந்திரமா வாழணும் சிறுவர்கள் ஒழுங்காக படிக்கணும்னு சொன்னா இப்போ இருக்கிற எந்த வீடுமே பொருத்தமற்றது எங்களுக்கு இலங்கை மக்களுக்கு மாதிரி தேசிய நீரோட்டத்துல என்னென்ன சட்ட திட்டங்கள் இருக்குதோ அந்த அடிப்படையில் காணி சீர்திருத்த சட்டத்தின் அடிப்படையில இருபது எங்களுக்கு கட்டாயமாக இந்த அரசாங்கம் பெற்று தரும் நம்புறோம் ஏனைய அரசாங்கங்கள் மாதிரி ஏமாற்றாமல் நிச்சயம் நாங்க நம்பி பேசுகின்றோம் எங்களுடைய ஜனாதிபதி மதிப்புக்குரிய அனுரகுமார திசநாயக்கா எங்களுடைய பிரதம மந்திரி இவர்கள் எங்களுக்கு இந்த உரிமையை கட்டாயமாக பெற்றுக் கொடுப்பார்கள் எங்களுக்கு காணி வேண்டும் இருபது பேஜஸ் இது மலையக மக்கள் கடந்த இருநூறு வருடங்களுக்கு மேலாக இந்த நாட்டிலே வாழ்கின்றார்கள் தேசிய வருமானத்திற்காக உழைத்திருக்கின்றார்கள் ஆனால் இன்னும் இந்த மலையக மக்களது காணி உரிமை உறுதிப்படுத்தப்படவில்லை மலையக மக்கள் நீண்ட காலமாக இந்த நாட்டிற்கு உழைத்தது மாத்திரமல்ல உண்மையான பிரஜைகளாக இன்னும் காணி உரிமை இல்லாதனால் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத நிலையில் இருக்கின்றார்கள் ஆகவே மாறி மாறி வந்த அரசாங்கங்கள் தொடர்ச்சியாக இவர்களுக்கு வாக்குறுதி அளித்திருக்கின்றார்கள் ஆனால் அது ஏமாற்றப்பட்ட நிலையில்தான் இருக்கின்றது இந்த அரசாங்கம் கூட தற்போது வந்திருக்கின்ற தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை கூட நம்பி வாக்களித்திருந்தோம் ஆனால் தற்போது இருக்கின்ற செயல்பாடுகளை பார்க்கும் போது இந்த காணி உரிமையை இவர்களும் பெற்றுத்தருவார்களா என்ற ஒரு கேள்வி ஐயம் இயங்குகின்றது வந்த வேகத்திலே மலையக மக்களது இந்த காணி உரிமையை உறுதிப்படுத்துவதற்கு பதிலாக மாடி வீடு திட்டத்தை அறிமுகப்படுத்தப் போவதாக சொல்லியிருந்தார்கள் பாரிய எதிர்ப்புகளை நாங்கள் தெரிவித்தோம் அதன் பின்னர் தற்போது இதுவரை நாங்கள் உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கின்றோம் பாராளுமன்றத்துக்கு உள்ளேயும் வெளியேயும் இந்த மலையக மக்களது காணி உரிமை தொடர்பான எந்தவித கலந்துரையாடல்களும் எந்தவித முன்னெடுப்புகளும் இதுவரை நடைபெறவில்லை ஆகவே இந்த மக்கள் சக்தி அரசாங்கத்திடம் நாங்கள் மிக முக்கியமாக கேட்டுக்கொள்வது கொள்கை ரீதியான ஒரு சரியான ஒரு தீர்மானத்தை மேற்கொள்ள வேண்டும் என்று